chinna ponnu, chinna ponnu,
ஏக்கா ஏக்கா என்னாச்சுக்கா உனக்கு?
chinna ponnu, chinna ponnu,
ஏக்கா ஏக்கா என்னக்கா முகம் எல்லாம் ஒரே காயமா இருக்கு, என்னாச்சுக்கா உனக்கு?
chinna ponnu, நம்ம அனிதாவ அவ மாமங்காரே என்ன அடிச்சு போட்டு தூக்கிட்டு போயிட்டா chinna ponnu.
என்னக்கா சொல்லுத? ஒண்ணு அந்த ஆளை அடிச்சு போட்டு அனிதாவை தூக்கிட்டு போயிட்டானா?
ஆமா chinna ponnu, நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், என்னால முடியல. என்னையும் அடிச்சு போட்டு அந்த பிள்ளையும் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டா. நான் உன்னையும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், நீதான் வரவே இல்ல. chinna ponnu, அனிதாவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும் chinna ponnu. ஆமா, அந்த பிள்ளை வாய் நிறைய மைனி மைனி என்ன காப்பாத்துங்கன்னு வேற சொல்லிக்கிட்டே இருந்தா. என்னால முடியல chinna ponnu, அவளை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்.
அக்கா அந்த ஆளு எந்த பக்கம் போனாருன்னே தெரியலையே.
இந்த பக்கமா தான் போனோம் chinna ponnu. எனக்கு என்னவோ மனசுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏக்கா இந்த பக்கமா போனோம்னா அந்த ஆள் வீட்டை நம்ம எப்படிக்கா கண்டுபிடிக்க?
chinna ponnu, எப்படியாவது அனிதாவை காப்பாத்தணும் chinna ponnu.
அக்கா ஏக்கா நீங்க முதல்ல எந்திரிங்கக்கா, வீட்டுக்கு போவோம், முகமெல்லாம் ஒரே காயமா இருக்கு.
எனக்கு ஒண்ணு இல்ல chinna ponnu, அனிதாவை தான் எப்படியாவது காப்பாத்தணும்.
அக்கா ஏக்கா நீ முதல்ல வாக்கா, வீட்டுக்கு போவோம்.
இல்ல chinna ponnu, எனக்கு ஒண்ணு இல்ல, அனிதாவை காப்பாத்தணும், காப்பாத்தணும்.
ஏக்கா ஏக்கா கண்ணு முழிச்சு பாருக்கா.
chinna ponnu, அனிதாவை எப்படியாவது காப்பாத்தணும் chinna ponnu.
ஏக்கா காப்பாத்தலாம், முதல்ல நீ வாக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
chinna ponnu, அனிதா பாவம் chinna ponnu, என்னால இப்ப வர முடியாது. என் வீட்டுக்காரரை வேணா கூட்டிட்டு போ chinna ponnu. அனிதாவை எப்படியாவது காப்பாத்தியே ஆகணும்.
ஏக்கா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதெல்லாம் நல்லதுதான், அதுக்குன்னு முதல்ல நம்ம நல்லா இருக்கணும்.
நான் நல்லா தான் இருக்கேன் chinna ponnu. முதல்ல அனிதாவை தான் காப்பாத்தணும். அவ மாமங்காரன் எப்படி கோவமா அந்த பிள்ளைய இழுத்துட்டு போனான் தெரியுமா?
ஏக்கா அனிதாவை காப்பாத்தலாம்க்கா, முதல்ல ஒன்ன காப்பாத்தணும், முதல்ல வீட்டுக்கு வாக்க போவோம்.
சொன்னா கேளு chinna ponnu, எனக்கு ஒண்ணும் இல்ல.
அந்த படுபாவி பையன் அடிச்சு போட்டு முகமெல்லாம் காயமா இருக்கு, ஒண்ணு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நாளைக்கு அந்த அண்ணன் என்கிட்ட வந்து கேட்டாருன்னா நான் என்னக்கா பதில் சொல்லுவேன்? முதல்ல வீட்டுக்கு வாக்க போவோம்.
ஏக்கா.
எக்காவா? யார் அது?
ஏக்கா நான் தான்க்கா, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க.
தம்பி அருணே, என்னாச்சு தம்பி உனக்கு?
ஏக்கா அனிதாவா அவ மாமங்காரன் தூக்கிட்டு போனார்லக்கா, நான் போய் தடுக்க போனேன், என்னையும் நல்லா அடிச்சு போட்டுட்டு அனிதாவை தூக்கிட்டு போயிட்டாருக்கா.
அட படுபாவி மாமே, இப்படி எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டுலாம் போயிருக்காரு. அவரு தாய் மாமன் இல்ல, சரியான ரவுடி மாமனெல்லாம் இருக்காரு. ஐயோ நான் என்ன செய்வேன்? மரகதக்காவும் இந்த தம்பியும் அடிபட்டுலாம் இருக்காவோ. ஏக்கா நீ வாக்கா, முதல்ல நம்ம வீட்டுக்கு போவோம்.
இல்ல chinna ponnu, அனிதாவ
அனிதாவை காப்பாத்தலாம், அதுக்கு முதல்ல ஒன்ன காப்பாத்தணும். வா வீட்டுக்கு போவோம். எப்படி அடிச்சு போட்டிருக்க அந்த படுபாவி ரவுடி பைய, அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அடிச்ச கையை முறிச்சு அடுப்புல வச்சு விடுவோம்ல. தம்பி நீங்களும் வீட்டுக்கு வாங்க தம்பி.
ஏக்கா அனிதாவை காப்பாத்தணும்க்கா.
அனிதாவை காப்பாத்துற வேலை ஏன் வேலை, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வாங்க, உங்களுக்கு காயத்துக்கு மருந்து போடணும். திமிரு பிடிச்ச சோனகிரி தாய் மாமே, அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், எங்க மரகதக்காவே அடிச்சு போட்ட லே இருல, வான் சாவி என் கையில தான்ல.
அவ்வா அவ்வா அவ அவ அவ. ஆஹா, வயித்துல என்ன கடமுட கடமுடான்னு சத்தம் கேக்கு. அதான பார்த்தேன். நம்ம நல்ல கண்ண அசந்து தூங்கி இருக்கோம். இன்னும் ராத்திரி சாப்பாடே சாப்பிடல. அதான் வயித்துல ஒரு மாதிரி கடமுடா கடமுடான்னு சவுண்ட் கேக்கு. இந்த மரகதக்கா காலையில, மத்தியானம், அப்புறம் சாயங்காலம் காப்பியும் பஜ்ஜியும் கூட நேரத்துக்கு கொண்டு தந்தாவோ. ஆனா ராத்திரி சாப்பாட தர மறந்துட்டாவளோ. சே சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது. மரகதக்காவுக்கு என் மேல அன்பு, பாசம், அப்புறம் அக்கறை எல்லாம் அதிகம். அதனால தானே வீட்டுக்குள்ளேயே என்ன கெட்டி போட்டாலும் வேளா வேலைக்கு எனக்கு பிடிச்ச சாப்பாடா பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாவோ. இந்த அக்கா ராத்திரிக்கு எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருப்பாவோ. நம்ம தான் நல்லா அசந்து தூங்கிட்டோம்ல. சரி புள்ள தூங்கிக்கிட்டு இருக்கு போல, அப்புறமா சாப்பாடு கொடுத்துக்கிடலாம்னு நினைச்சிருப்பாவளா இருக்கும். ஏன்னா மரகதக்காவுக்கு என் மேல அம்புட்டு பாசம். சரி, நாம தான் முழிச்சிட்டோம்ல, இனி மரகதக்கா கிட்ட சாப்பாடு கேப்போம். மத்தியானமே மீன் குழம்பு வச்சிருந்தாவோ, அதுவும் மாங்காலாம் போட்டு என்ன டேஸ்டா இருந்துச்சு. அந்த சாப்பிட்ட டேஸ்ட் இன்னும் என் நாக்கள ஒட்டிக்கிட்டே தான் இருக்கு. இப்ப எப்படியும் சுடுச்சோறு வடிச்சிருப்பாவோ. சுடுச்சோத்துல அந்த மீன் குழம்பு ஊத்தி சாப்பிட்டா என்ன ருசியா இருக்கும். சரி, அந்த அக்காவை கூப்பிடுவோம். எக்கா, மரகதக்கா. ச்சே, இப்படி ஒரு பாசமான அக்கா கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு தூரம் கொடுத்து வச்சிருக்கேன். எக்கா, மரகதக்கா. என்ன அணக்கமே இல்ல? எக்கா, எக்கா, மரகதக்கா, ஏ அஞ்சு, ஏ ஐசு. ஆஹா, இத்தனை பேரை கூப்பிட்டு ஒரு அணக்கமும் இல்லையே. ஒருவேளை எல்லாருமா சேர்ந்து வெளியே டூருக்கு இருண்டு போயிட்டாவளா? என்ன மட்டும் இந்த ரூம்ல தனியா அடைச்சு போட்டுட்டு போயிட்டாவளோ? அப்படியே தான் இருக்கும். ஒரு அணக்கமும் காணலையே. நம்ம இவ்வளவு தூரம் சத்தம் போட்டு. இல்லனா என் மைனிகாரி வேணுக்கும்னே மரகதக்காவை கூப்பிட்டு வச்சு பாடு பேசிட்டு இருப்பாவளோ? என்னன்னு தெரியலையே. இவ்வளவு சத்தம் கொடுத்து ஒரு ஆள் அணக்கம் கூட இல்லன்னா. ஐயோ கடவுளே, நான் மட்டும் இந்த வீட்ல ஒத்தையிலையா இருக்கேன். எனக்கே இருட்டு ரூம்னா பயம். அதுல மரகதக்கா அதனால தான் ரெண்டு லைட்டை வேற போட்டுட்டு போயிருக்காவோ. இப்ப என்னடான்னா வீட்ல யாருமே இல்ல போலுக்க. ஐயையோ, நாம ஒத்தையில இருந்தா பேய் பிசாசெல்லாம் வந்துருமே. நாம எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு வெளியே போயே ஆகணும். எப்படி போவ? கயிறை வேற நல்லா கெட்டி வச்சிருக்காவள. என்ன இது, கையை எடுத்த உடனே வந்துட்டு அப்படின்னா கைத்த வச்சு என்ன கெட்டி வைக்கலையா? கயித்துல பசைய போட்டு என் மேல ஒட்டியா வச்சிருக்காவோ? அட, இது கூட இவ்வளவு நாளா தெரியாமல நான் பாட்டுக்கு இந்த சேர்லயே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். வீரமே ஜெயம், தப்பிச்சு ஓடு மேனகா. இந்த சின்ன பொண்ணு சரியான ஆளுதான். எங்க மாமியார் செஞ்சு வச்ச சாணி வரட்டியவே பையில போட்டு கொண்டு வந்து குப்பை தொட்டில வச்சிருக்காள்ல. அப்ப பணம்னு சொல்லி நம்மள ஏமாத்ததுக்கு வந்திருக்கா. எப்படியாப்பட்ட ஆளா இருந்திருப்பா இவ. ஒருவேளை நாம தான் போன் பண்ணோம்னு இந்த சின்ன பொண்ணுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்குமோ? தெரிஞ்சிருக்கும். அதனாலதானே எங்க வீட்டு சாணி வரட்டியவே பேக்ல போட்டு எடுத்துட்டு வந்திருக்கா. ஆனா இதுலயும் ஒரு லாபம் இருக்கு, பேக் கிடைச்சு. பேக் எப்படி ஒரு 500 1000 ரூபாய் காணும். நானே எங்கேயாவது நம்ம டூருக்கு போகும்போது துணிமணி எல்லாம் வச்சு கொண்டு போறதுக்கு ஒரு புது பேக் வாங்கணுமேன்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல புது பேக்கா தான் கிடைச்சிருக்கு. அதுவும் ஓசியில. எடி, என் கூறுகட்டவள நில்லுடி. இது இருட்டுல ஓடி கிடி வந்து தட்டிக்கிட்டு விழுந்துற போறியா? இது சின்ன பொண்ணுக்கு முன்னாடி நீங்க என்ன அடிக்க மாதிரி நல்லா நடிச்சியதே. இது பாத்தீங்களா, புது பேக் கிடைச்சிருக்கு. நாம டூருக்கு இருக்கு எங்கேயாவது போனா நம்ம துணிமணி எல்லாம் வச்சு கொண்டு போலாம் தே. வாங்க வீட்டுக்கு ஓடியே போயிருவோம். இல்லன்னு வச்சுக்கிடுங்க, அந்த சின்ன பொண்ணு இன்னும் பின்னாடியே தான் வருவா பாத்துக்கிடுங்க. அப்புறம் அவ அந்த பேக்கையும் தூக்கிக்கிட்டு ஓடியே போயிருவா தே. வாங்க போவோம். ஆமாடி, ஒரு பேக் வாங்குறதுக்கு கூட எனக்கு வழி இல்லாமலாட்டி நான் இருக்கேன். எத்தே அப்படி எல்லாம் சொல்லாதே தே, வாங்க போவோம். விலை கொடுத்து வாங்குறத விட இப்படி ஓசியில கிடைக்க பேக் தான் ரொம்ப அழகா இருக்கும். வாங்கத்தே போவோம். எங்கடி போவோம் போவோம்னு சொல்லிட்டு கிடக்க? இன்னைக்கு உன்னை காலி பண்ணாம விட மாட்டோம்ல. எத்தே, சின்ன பொண்ணு ஒண்ணு உங்க பின்னாடி வரல. நீங்க என்ன ஏசுது அடிக்கிறது மாதிரிலாம் நடிச்சது போதும் தே. என்னடி நடிப்பு நடிப்புன்னு சொல்லிட்டு கிடக்க? நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. என்ன எங்க அத்தை இப்போ நடிக்க மாதிரி தெரியலையே. என்னடி புலம்பிட்டு கிடக்க? உன்னையெல்லாம் இவ்வளவு நாளா விட்டு வச்ச பாத்தியா, அதே தப்புடி. எது என்னது இப்படி கோவப்படுதியா? என்னோட புத்திசாலித்தனத்தாலதான் எல்லாம் யோசிச்சதே தெரியுமா? சாதாரண மருமக மாதிரியா என்ன வச்சிருந்தீங்க? உங்க வீட்டு மகாராணி மாதிரிலாதே என்ன வச்சிருந்தீங்க. வாய மூடிடி, செவுட்ட பியாத்த எடுத்துறாமத்துக்க. என்ன அடிக்க வாரியலா? அடிக்கணுமா? உன்னையெல்லாம் தோலை உரிச்சு தொங்க விடணும்டி. என்னோட புத்திசாலித்தனத்தை பாராட்டுறதுக்கு இல்லாம இப்படி என்ன அடிக்க வாரியா? இங்க பாருடி, உன்னையெல்லாம் அடிக்க வாட்டி செய்யணும். இன்னைக்கு பாரா, உன் முடிவு என் கையில தான்டி. புத்திசாலித்தனமா, பெரிய புத்திசாலித்தனம். உன் புத்திசாலித்தனத்தை குப்பையில போட்டு எரிக்கணும்டி. என் புத்திசாலித்தனத்தை இப்படி எல்லாம் சீப்பா எடை போடாதே. வாய மூடிடி. வீட்ல ஒரு வேலையும் செய்யாம நாலு வீட்ல ஓசி சோறு வாங்கி தின்னுட்டு கிடந்த. சரி சவம் போட்டும்னு விட்டுட்டேன். ஆனா இப்ப ஏமாத்துற பொழப்பு இதெல்லாம் உனக்கு தேவையாடி? என்ன பத்தி இப்படி எல்லாம் சொல்லாதே. நாலு வீட்ல ஓசி சோறு வாங்குறதெல்லாம் ரொம்ப ஈஸின்னு நினைச்சிட்டியா? எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? யார் வீட்ல என்ன குழம்பு கூட்டுன்னு கண்டுபிடிச்சு அதுல நமக்கு எது பிடிக்கும்னு பார்த்து நேரம் பார்த்து அவங்க வீட்ல போய் வாங்குறதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஈஸியா சொல்லிட்டியா?
என்ன நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடிக்கிய, ஏறி மிதிக்கிய. உன்னை இவ்வளவு நேரமா பேச விட்டதே தப்புடி. யாராவது என்ன காப்பாத்துங்க, எங்க மாமியார் என்ன அடிச்சு கொல்லுதாவோ. என்னட்டு சொன்ன? உன்னை நான் அடிச்சு கொல்லுவேனா? சரிடி, ஒரேடியா போய் சேரு. அப்பதான் இந்த ஊருக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. நாலு வீட்டுல போய் ஓசி சோறு வாங்கி திங்கிற என்னமோ சாதனை படைச்ச மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன். 10 லட்சம் பணம் வண்டியில வரும், எங்க அம்மா அப்பாவும் கொண்டுட்டு வருவாவோ, நம்ம அதை வாங்கலாம் இதை வாங்கலாம்னு சொல்லி என்ன பேராசைப்படுத்தி விட்டுட்டு கடைசியில திருட்டு வேலையடி பாக்க. நான் எங்கேயும் திருடலத்தே. ஆமா, நீ திருடல, ஊரை ஏமாத்தி பொழைக்கலாம்னு பார்த்த, அப்படிதானே? காலையில மத்தியானம் ராத்திரின்னு மரகதம் வீட்டுலதான் 3 நேரமும் ஏதாவது ஒரு குழம்பு கூட்டன்னு வாங்கி முழுங்குவ. அவளையே ஏமாத்தி 10 லட்சம் ரூபாய் பணத்தை 10 மணிக்கு ராத்திரி குப்பை தொட்டில கொண்டு போடுன்னு சொல்லியிருக்கியே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் டி? திமிரு பிடிச்சவள உண்ட வீட்டுக்கே ரெண்டாகம் பண்ண பாத்திருக்கிய. நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி. நீ எல்லாம் இவ்வளவு காலமா இந்த உலகத்துல இருந்ததே வேஸ்ட். அதுலயும் நீ சொன்னதையெல்லாம் நம்பி நானும் ஒரு நிமிஷத்துல என் புத்திய மாத்திக்கிட்டேன் பாத்தியா? என்ன செருப்பாலேயே அடிக்கணும் டி. எத்தே எத்தே என்ன விட்டுருங்கத்தே, அடிக்காதே அடிக்கணுமா? அதான் சொன்னோம்ல டி, உனக்கு இன்னைக்குதான் கடைசி நாளுன்னு. அதுவும் உன் முடிவு என் கையில தான் டி. எப்படி இருந்த என்ன, எப்படி பேராசை பிடிச்சவளா மாத்துன? வாடகை வீட்டை விலை கொடுத்து வாங்க போறாளாம்ல, நீ ஏட்டி வாங்குவ? வாடகை வீட்டுல உனக்கு இனி வாசல் கூட கிடையாது டி. ஐயோ ஐயோ, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கு. இவ்வளவு சத்தம் கூப்பாடு கலைவரம் நடக்கு. இந்த முக்காடு மகன் எங்கதான் போனா? ஏல முக்காடு, ஏல மோகே, இந்த பயலுக்கு காதும் கேட்காது ஒண்ணும் கேட்காது. குளிர்ல நல்லா இழுத்து போத்திக்கிட்டு எங்க போய் தூங்கிட்டு கிடக்கானோ? லேய், எங்கல போய் தொலைஞ்ச?
ஏமா என்னம்மா நடு ராத்திரில நடு தெருல கிடந்து சத்தம் போட்டு கிடக்க?
ஆமல, நடு ராத்திரி நடு தெருல கிடந்து நான் சத்தம் போட்டு கிடக்கேன். எல்லாம் எனக்கு நேச்ச பாரு.
கீதாவுக்கு என்னாச்சு?
என்னாச்சா? உசுறு ஊஞ்சல் ஆடிட்டு கிடக்கு.
என்னம்மா சொல்லுத? உசுறு ஊஞ்சல் ஆடிட்டு கிடக்கா? யாராவது அடிச்சு பிடிச்சு போட்டு போயிட்டாவளா? இல்ல மாமியார் மருமகளும் நல்ல ஒத்துமையாதனமா இருந்திய, இப்ப என்னமா திடீர்னு இப்படி சண்டை போட்டு கிடக்கிய?
என்னல குளிர்ல உன் இஷ்டத்துக்கு உன் பாட்டுக்கு பேசி புலம்பிட்டு கிடக்க. உன் பொண்டாட்டி நம்ம ரெண்டு பேரையும் ஏமாத்தி போட்டால.
என்னம்மா சொல்லுத? ஏமாத்திட்டாளா?
ஆமல, கேட்டியால எப்படி ஏமாத்திருக்கானே?
உனக்கெல்லாம் இந்த வேலை அவசியமாட்டி. உசுறு ஊஞ்சல் ஆடப்படாதுடி, ஒரேடியா போய் சேர்ந்துடணும். இப்ப மட்டும் என்னத்துக்குமா நீ சத்தம் போட்டு கிடக்க? அதான் நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னோம்ல, இவளை நம்பாத இவளை நம்பாதேன்னு. நீதான் என்னமோ 10 லட்சம் கிடைக்கும், என் மருமவ நம்ம வீட்டு மகாராணி, நம்ம வீட்டு குடும்ப குத்து விளக்குன்னு ரொம்ப அவளை தூக்கி வச்சு பாராட்டிட்டு கிடந்த.
என்னல செய்ய, எல்லாம் என்ன பிடிச்ச நேரம். இவ்வளவு காலமா நம்ம கஷ்டத்திலே இருக்கமே, நம்ம கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமேன்னு நினைச்சுதான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இவன் இப்படி ஏமாத்துவான்னு யாரு கண்டால? இத பாருல, இப்ப நான் சொல்லிவிட்டேன், நம்ம இருக்கப்பட்டது வாடகை வீடா இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, எந்த வீட்டு வாசப்படிக்கும் இவ காலை வைக்க கூடாது. என்னது வாசப்படியில நான் காலை வைக்கப்படாத. இங்க பாருல, இவ இனி எனக்கு மருமவளும் இல்ல, நான் அவளுக்கு மாமியாரும் இல்ல. இல்ல எனக்கு என் பொண்டாட்டி தான் வேணும்னு நீ நினைச்சேன்னு வச்சுக்க, இவளை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போய் ஒளிஞ்சிரு. இனி இவ என் நடல காலடி எடுத்து வைக்கப்படாதுல. காலடி என்ன, என் வீட்டு பக்கமே வரக்கூடாது சொல்லிவிட்டேன். ஆமா,
ஏமா நீ என்ன சொல்லுது? நானும் தான் சொல்லுதேன், இனி இவ நம்ம வீட்டு வாசப்படிக்கு வரவே கூடாதுமா.
அதான் நான் பார்த்தேன். ஒண்ணுமே புரியல, உலகத்துல என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது.
ஆமா, ஊரை ஏமாத்தப்பட்டவளுக்கு பாட்டு ஒண்ணுதான் கேடு.
ஆஹா, என்ன நடக்குதுங்க? புருஷனும் மாமியாருமா சேர்ந்து கீதாக்காவை இப்படி நடு ரோட்ல அடிச்சு போட்டிருக்கீங்களா? கேட்கறதுக்கு யாரும் இல்லன்னு நினைச்சியா? என்ன அநியாயம் இது, என்ன அக்கிரமம் இது? மாமியார் மருமகளும் சண்டை வரதான் செய்யும். அதுக்குன்னு நடு ரோட்ல நட்ட நடு ராத்திரியில போட்டு இப்படி அடிச்சு போட்டிருக்கேல, கேட்கறதுக்கு யாரும் இல்லன்னு நினைச்சியாலோ? வாடி அம்மா ராசாத்தி, அநியாயத்தை தட்டி கேட்கப்பட்டவள. நான் ஒண்ணும் ராசாத்தி இல்ல, மேனகா. சரிடி அம்மா, மேனா மினிக்கு மேனகா. இப்படி கீதாக்காவை அடிச்சு போட்டிருக்கேல, உங்களுக்கு எதிரா நான் குரல் கொடுப்பேன். நீ குரலை குடு, இல்லனா உன் குரவளைய குடு. எனக்கு என்ன டீ? என்னது? எனக்கு என்ன டீயா? ஆமா டீ, விளக்கெண்ண. என்ன அடிச்சு போட்டேலா? என்னது அடிச்சு போட்டேலாவா? என் மருமவ கொஞ்சம் நஞ்சம் நல்லதா இருந்தா. ஆனா இப்படி ஊரை ஏமாத்துற அளவுக்கு அவளுக்கு புத்தி வர்றதுக்கு காரணமே நீதானே டீ. நானா? ஆமா நீதானே டீ, நீதானே டீ. இவ கூட எந்த நேரம் பார்த்தாலும் சுத்திக்கிட்டு திரிவ. நீ உன் மாமியார் வீட்ல எல்லாரையும் பத்தி குத்தம் குறை சொல்லிக்கிட்டு இருப்பேல்ல, அதே மாதிரி இவளையும் ஆக்கிட்டடி நீ. ஒழுங்கா மாமியார் வீட்ல இருக்கிறதுக்கு துப்பு இல்ல, அம்மா வீட்ல வந்து கிடந்துகிட்டு ஊரு பூரா அநியாயம் பண்ணிட்டு கிடக்கேடி. ஓ, நான் உனக்கு பாட்டியாடி? கூறு கட்டவளா. ரெண்டு பேரும் சேர்ந்து உருப்படாம போனதை விட குடும்பத்தையும் மாட்டி உருப்படாம ஆக்கிய. மரியாதையா வீடு போய் சேரு. இனியும் இவ கூட கடந்து சுத்திட்டு கிடந்தேன்னு வச்சிக்க. அம்மா, கீதாக்கா மாமியார் இப்படி எல்லாம் மிரட்டுவாங்களா? ஆமாட்டி, மிரட்டுவாங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அமைதியா இருந்த என்ன ஆக்ரோஷமா மாத்திட்டியல்ல. விடியட்டும், காலையில உங்க அம்மா பரிமளத்துக்கிட்ட வந்து நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வியை கேட்டாதான் இனி இவ கூட நீ சுத்த மாட்டடி.
ஏமா இவகிட்ட நமக்கு என்னமா பேச்சு, வாமா வீட்டுக்கு போவோம்.
ஆமா வாழ போவோம். இவெல்லாம் வீட்டு திசை பக்கம் காலடி எடுத்து வச்சா காலை நறுக்கி போடுவேன், நறுக்கி. என்ன யாருன்னு நினைச்சா? ஆத்தாடி, மரகதக்கா வீட்ல இருந்து தப்பிச்சு வந்து வனஜா பாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டமே. என்ன அடி, என்ன மிதி! கீதாக்கா உயிரோட இருக்கேளா இல்லன்னா ஒரேடியா போய் சேர்ந்துட்டேளா? அடி பாவி கீதாக்கா, அடி மிதி வாங்கி முகத்துல காயத்தோட இப்படி நடு தெருவுல கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கியே. ஒண்ணுமே புரியல. உலகத்துல என்னமோ இருக்குது, மர்மமா நடக்குது.